Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். மூணாவது பாசுரத்தில் உயர்நிலை பக்தர்கள், தொண்டு செய்ய விரும்புவோர், அந்த அடியார்களை பல்லாண்டு பாட கூப்பிட்டுட்டார். இப்ப நாலாவது பாசுரத்துல என்ன பண்றார்? கைவல்யார்த்திகள் என்று இருக்கக்கூடிய பக்தர்களை பல்லாண்டு பாட வாருங்கள்னு அழைக்கிறார். அது என்ன கைவல்யார்த்திகள்? ஒரு சிறு அறிமுகம் மட்டும் கொடுத்துடுறேன். இந்த கைவல்யார்த்திகள்ங்கிறவர்கள் யாருன்னா, ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புவோர்கள். இவர்களுக்கு வைகுண்டம் போகணும், அங்க போய் பெருமாள் தாயாரை அனுபவிக்கணும், அவர்களுக்கு தொண்டு செய்யணும், அதுலெல்லாம் நாட்டம் இல்லை. அவர்கள் எதை விரும்புகிறார்கள்னா, இன்னைக்கு நிறைய பார்க்கணும் இல்லையா, மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகத்தில் ஈடுபடுங்கள், அப்படியே self realisation, meditate on yourself, realise yourself, self enjoyment, அந்த ஆத்மா தன்னைத்தானே அனுபவித்து ஆனந்தமாக இருத்தல், அப்படியே தியானம் பண்ணிட்டு இருக்கிறது. இப்படி ஜீவாத்மா தன்னைத்தானே தியானம் பண்ணினால் அவர்களுக்கு அந்த பிறவி முடிவில கைவல்ய நிலை, கைவல்ய ஸ்தானம்னு ஒரு இடம் கிடைக்குமா. அது வைகுண்டத்துக்குள்ளேயும் சேராது, இந்த உலகியல் மண்டலத்திலையும் சேராது. இந்த திரிசங்கு சொர்க்கம் மாதிரி கைவல்ய நிலைன்னு ஒரு நிலைக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அங்க போயிட்டா என்ன பிரச்சனைனா, அதுக்கப்புறம் உலகியல் வாழ்க்கைக்கும் திரும்பி வரமாட்டார்கள், வைகுண்டத்துக்குள்ளேயும் போக முடியாது. நிரந்தரமா ஜீவாத்மா ஜீவாத்மான்னு இதையே அனுபவிச்சுன்னு அங்க உட்கார வேண்டிதான். அப்புறம் பகவானுடைய அனுபவம்ங்கிறது கிடைக்காம போயிடும். இதைத்தான் கைவல்ய ஸ்தானம்னு சொல்லுவா. அதாவது கைவல்யம் என்றால் தனித்து இருத்தல்னு அர்த்தம். எனக்கு உலகியலும் வேண்டாம், பகவானும் வேண்டாம், ஜீவாத்மா தனித்து இருந்து கொண்டு என்னை நானே அனுபவிக்கிறேன், இதுதான் கைவல்யம். இந்த கைவல்யத்தை நாடுவோரும் பெருமாளை வணங்குகிறார்கள். அவங்க ஏன் வணங்கணும்? அவங்களுக்கு தான் தொண்டு செய்யணும்னு விருப்பம் இல்லையேன்னா விஷயம் இருக்கு. இவர்கள் கைவல்யம்னு ஜீவாத்மாவை தியானிக்கணும்னா அதுக்கு முதல்ல மனசு தூய்மையாகணும். அந்த மனசு தூய்மையாகிறதுக்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள்? பெருமாள் திருமேனியை உள்ளத்தில் வைத்து கொஞ்சம் தியானம் பண்ணா மனசு தூய்மையாயிடுறது. மனசு தூய்மையாகி நல்ல கான்சென்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறம் பெருமாளோட வடிவத்தை தூக்கி போட்டுட்டு நாம ஜீவாத்மாவை மட்டும் தியானிப்போம்னு நினைக்கிறார்கள். அப்ப கிட்டத்தட்ட ஒரு பாத்திரத்தை தேய்க்கிறதுக்காக எப்படி ஒரு தேத்தாங்கொட்டை பிளீச்சிங் பவுடரை பயன்படுத்துவோமோ அது போல உள்ளத்தை பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காக பெருமாளையே இவர்கள் வெறும் பிளீச்சிங் பவுடர் போல ஒரு தேத்தாங்கொட்டை போல பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் மனசெல்லாம் சுத்தமா எடுத்துனா நான் ஜீவாத்மாவை மட்டும் தியானிச்சுக்கிறேன், எனக்கு பெருமாளே வேண்டாம்னு சொல்லக்கூடியவர்கள். இப்ப பெரியாழ்வார் இவர்களை அழைத்து, யாராவது பெருமாளை பிளீச்சிங் பவுடரா பயன்படுத்துவாளா? பெருமாளை பாதாங்கீராக பருக வேண்டும். நமக்கு உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். அதனால பெருமாளை தயவு செஞ்சு தேத்தாங்கொட்டையாக்கி விடாதீர்கள், நமக்கு பாதாங்கீரே பெருமாள் தான். அப்போ பெருமாளை அனுபவித்து அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புங்கள். ஜீவாத்மா தூய்மையானவன் தான், ஜீவாத்மா ஆனந்தமயமானவன் தான். ஆனா இந்த ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சுக்க கூடாது. இந்த ஜீவாத்மா பகவானுக்கு தொண்டு செய்து அவனை மகிழ்விக்க வேண்டும். அதுதான் ஜீவாத்மாவுக்கு ஏற்ற தன்மை என்பதை அவர்களுக்கு உணர்த்தி பல்லாண்டு பாட வாருங்கள்னு அழைக்கிறார். அப்ப சீன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குதான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். மனத்திரையிலே காட்சி நினைத்து பாருங்கள். யானை மேல அம்பாரியில பெரியாழ்வார், மேல கருட வாகனத்திலே பெருமாளும் தாயாரும் காட்சி தருகிறார்கள். பெரியாழ்வார் தான் பல்லாண்டு பாடிட்டார். பகவானுக்கு தொண்டு செய்ய விரும்பும் உயர்நிலை அடியார்களையும் கூப்பிட்டுட்டார். இப்ப சில பேர் பகவானை வணங்குறாங்க, ஆனா அவனுக்கு தொண்டு செய்யலாம் விருப்பம் இல்லை, மனசு தூய்மையாயிட்டா ஆத்மாவை தியானிச்சுக்கிறேன், கைவல்யம்னு ஆத்மானுபவத்துக்கே போறேன்னு சொல்றாங்க. அவர்களை திருத்தி அங்கே போகாதீர்கள், பகவானுக்கு தொண்டு செய்ய வாருங்கள், பகவானை தேத்தாங்கொட்டையாக்காதீர்கள், பாதாங்கீராக பருகுங்கள் என்று அழைக்கும்படி அழைக்கிறார். அதுதான் நான்காவது பாசுரம். மனத்திரையில் காட்சி, உங்கள் தொலைக்காட்சி திரையிலே பாசுரம். வாருங்கள் எல்லோரும் சேவிப்போம். நான்காவது பாசுரம். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கு அறிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பத்தர் உள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. இப்போ இந்த கைவல்யம் ஆத்மானுபவத்தை விரும்புவோரை பார்த்து பெரியாழ்வார் சொல்றார், நீங்க சீக்கிரம் வாருங்கள். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து, ஏடு நிலம் அப்படின்னு அந்த கைவல்ய ஸ்தானத்துக்கு பேரு. முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த ஜீவாத்மாவை மட்டுமே தியானிச்சுட்டு இருந்து பகவானை தியானிக்காமல் இருந்தால் அவன் மனசு தூய்மையாகணும்னு கொஞ்சம் பகவானை தியானிச்சான், அப்புறம் அதை விட்டுட்டு ஜீவாத்மா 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 என்ன நானே நினைச்சுக்கிறேன்னு தியானம் பண்ணா கைவல்யம்ங்கிற இடத்துக்கு போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வைகுண்டத்திலையும் சேராம இங்கேயும் சேராம ஒரு ரெண்டும் கெட்டா நிலையா இருக்கும். அதுக்கு தான் ஏடு நிலம்னு பேராம். நிலம் அப்படின்னா ஸ்தானம்னு அர்த்தம். ஏடு என்றால் பொல்லாத என்று ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் பண்றாங்க. அப்ப ஏடு நிலம்னா பொல்லாத இடமாகிய கைவல்யம்னு அர்த்தம். அப்ப அந்த ஏடு நிலம் என்ற சொல் பொல்லாத ஸ்தானமான கைவல்யத்தை குறிப்பிடுகிறது. ஏன் அதை பொல்லாததுன்னு சொல்றாங்கன்னா, அங்க போய் ஒருத்தன் சிக்கி கொண்டால் அது ஒரு டிராப் மாதிரி, அப்புறம் வைகுண்டத்துக்கே போக முடியாம போயிடும். அதனால ஏடு நிலத்தில் இடுவதன், இடுவதன்னா உங்க ஜீவாத்மா அங்க போய் சிக்கிக் கொள்வதற்கு, டிராப் ஆவதற்கு முன்பு, ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம், ஏடு நிலம்னா கைவல்யம், இடுதல்னா அங்க போய் சேருதல், ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் அந்த ஜீவாத்மா கைவல்யத்துல போய் மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சீக்கிரம் இங்கே வந்து விடுங்கள். எங்க வரணும்? எங்கள் குழாம் புகுந்து, பெருமாளையே விரும்பி வைகுண்டம் போய் தொண்டு செய்ய விரும்புகிறோமே, அவனுக்கு பல்லாண்டு பாட விரும்புகிறோமே, எங்கள் குழாம் புகுந்து கூடும் மனமுடையீர்கள். எங்கள் குழாம்னா கோஷ்டின்னு அர்த்தம். எங்கள் குழாம் புகுந்து எங்கள் கோஷ்டியிலே சேர்ந்து கூடும் மனமுடையீர்கள், மனதார எங்களோடு கூடி சேர்ந்து பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய மனம் இருக்கிறதென்றால் சீக்கிரமாக வந்து விடுங்கள். அப்ப ஏடு நிலம் என்னும் கைவல்யத்திலே உங்கள் ஜீவாத்மா போய் இடுவதன் முன்னம், மாட்டிக்கொள்வதற்கு முன்னம் வந்து இங்கே வந்து எங்கள் குழாம் புகுந்து எங்கள் கோஷ்டியிலே சேர்ந்து கூடும் மனமுடையீர்கள். கூடுவதற்கு எண்ணம் இருந்தால் சீக்கிரமாக வாருங்கள். எப்படி வரணும்? வரம்பு ஒழியினர்.
வரம்பை ஒழித்து கொண்டு வாருங்கள். ஏன்னா இந்த கைவல்யத்தை விரும்புவோர்லாம் ஒரு வரம்பு கட்டி வச்சிருக்காங்க. அது என்ன வரம்புன்னா, ஜீவாத்மா என்ன நானே அனுபவிச்சா போதும், உலகியல் இன்பமும் எனக்கு வேண்டாம், பகவானுடைய அனுபவமும் வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். அந்த வரம்பை ஒழித்து விடுங்கள். உலகியல் இன்பம் வேண்டாம்னு முடிவெடுத்தது நல்லதுதான், ஓகே. ஆனா இந்த ஜீவாத்மா எதுக்காக பெருமாளை அனுபவிக்கணும்? ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய கிளாசிக்கலான டயலாக் என்னன்னா, நான் இந்த உடம்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டா போறோம், நான் எதுக்கு யாரோ ஒரு இறைவனுக்கு சரீரமா இருக்கணும், நான் ஏன் யாரோ ஒரு இறைவனுக்கு தொண்டு செய்யணும், நான் இந்த உடம்பு இல்லைன்னு புரிஞ்சுனுட்டேன், எனக்கு இப்பவே ஆனந்தமா இருக்குங்கிறாங்க. இப்படி ஒரு வரம்பு கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, வரம்பு ஒழி. அந்த வரம்பை ஒழிச்சுட்டு இந்த ஜீவாத்மா பகவானுக்கு தொண்டன். இந்த உடல் எப்படி உள்ளிருக்கும் உயிருக்காக எல்லா பணிவிடையும் செய்யறதோ அது போல ஜீவாத்மாவுக்கு உயிராக பகவான் இருக்கார்னா பகவானுக்கு உடலாக இருக்கும் ஜீவாத்மா அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும். இதை யோசிச்சு பாருங்க. இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா, ஜீவாத்மாவை உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பெருமாள் இருக்கார். அப்ப இந்த உடம்பு ஜீவாத்மாவுக்காகத்தானே உழைக்கிறது. அப்ப ஜீவாத்மா தன்னுடைய தன்னுடைய உயிரான பகவானுக்காகத்தானே உழைக்க வேண்டும். ஆனா நீ வரம்பு கட்டி வச்சுட்டு ஜீவாத்மாவுக்குள் இருக்கும் பரமாத்மாட்ட போமாட்டேன், ஜீவாத்மாவோட நிற்பேன்னு வரம்பு கட்டுகிறாயே, இது நியாயமா? வரம்பு ஒழி. அந்த வரம்பை கொண்டும் ஒழித்து கொண்டு என்ன பண்ணணும்? வந்து ஒல்லை கூடுமினோ. வந்து கொஞ்சம் அந்த ஆத்மானுபவம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கவா கோஷ்டியிலேருந்து வந்து ஒல்லை கூடுமினோ, கூடுங்கள், எங்களோடு கூடுங்கள். எப்படி கூடணும்? ஒல்லை, ஒல்லைனா விரைவாக, சீக்கிரமா வந்துருங்கிறார். இந்த கைவல்யத்தை நாடுவோரை சீக்கிரமா எங்க கோஷ்டிக்கு வாங்கோங்கிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த உலகியல் செல்வத்தை விரும்பும் பக்தர்களும் இருக்கிறார்கள். இப்ப பெருமாளை வழிபடுறவர்கள்லயே மூணு கேட்டகரின்னு முன்பே பார்த்தோம். உலகியல் செல்வம் வேண்டும்னு பிரார்த்தித்து செல்பவர்களும் உண்டு, ஆத்மானுபவத்தை விரும்புவோரும் உண்டு, பகவானையே அடைந்து வைகுண்டம் போய் தொண்டு செய்யணும்னு விரும்புவோரும் உண்டு. இதுல தொண்டு செய்ய விரும்புவோருக்கு பிரச்சனை இல்லை, வைகுண்டம் சென்று விடுவார்கள். இந்த உலகியல் செல்வத்தை விரும்புபவர்களுக்கு இந்த ஜென்மத்துல மோட்சம் கிடைக்காட்டாலும் பின்னாடி ஏதோ ஒரு ஜென்மத்துல அவன் முக்தி அடைவதற்கு வாய்ப்புண்டு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த நடுவுல கைவல்யம்னு ஆத்மானுபவத்தை நாடின்னு இருக்கானே, இவன் ஜீவாத்மாவையே தியானிச்சு கைவல்யத்துல போய் மாட்டின்ட்டான்னா அப்புறம் நிரந்தரமா மோட்சமே போக முடியாம போயிடும். எப்பா இது அதனால ரொம்ப சிக்கலான விஷயம். ஏதோ உலகியல் செல்வத்தை நாடுறவன் கூட இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கோ அல்லது இன்னொரு ஜென்மத்திலேயோ திருந்தி பகவான்கிட்ட வருவதற்கு வாய்ப்புண்டு. நீ பாட்டுக்கு இந்த ஆத்மா ஆத்மான்னு சொல்லிட்டு கைவல்யத்துல போய் விழுந்துட்டேன்னா அது ஒரு டிராப், அத்தோட முடிஞ்சு போச்சு. வைகுண்டத்துக்கு அதுக்கப்புறம் அவன் போகவே முடியாது. அதனால அப்படி போய் மாட்டிக்காத. வந்து ஒல்லை கூடுமினோ, ஒல்லைனா விரைவாக. அதனால கொஞ்சம் நீ சீக்கிரமா இங்க வந்து சேர்ந்துரு. மேலும் அப்படி வர வேண்டும் என்றால் அந்த எண்ணம் மாறணும். ஏன்னா இது வரைக்கும் அவன் என்ன பண்றான், எனக்கு ஜீவாத்மாவை அனுபவிச்சாலே போதும்னு நினைக்கிறான். அப்படி இல்லாமல் பரமாத்மா பகவானுக்கு தொண்டு செய்யணுங்கிற எண்ணம் வரணும் இல்லையா? அந்த எண்ணம் வர என்ன வழிங்கிறதையும் பெரியாழ்வாரே சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்க, பெரியாழ்வாருக்கு கருணைய, உன் எண்ணத்தை மாத்திக்கோன்னார். எண்ணத்தை எப்படி மாத்தணும்? அதுதான் அடுத்த வரி. நாடும் நகரமும் நன்கு அறிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பத்தருள்ளீர். என்ன பண்ணணும்னா நமோ நாராயணாயன்னு பாடுங்கள், நான் பகவானுக்கு தொண்டன்கிற எண்ணம் வந்துடும். அதை எப்படி பாடணும்? நாடும், நாடுனா கிராமம்னு அர்த்தம். இன்னைக்கு நாட்டுப்புறம்னு சொல்றோம் இல்லையா, நாடுனா கிராமம், நகரம்னா சிட்டி டவுன். அப்போ நாடும் நகரமும், கிராமத்தில் உள்ளவர்கள் நகரத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நன்கு அறிய, நன்றாக அறியும்படி, பகவன் நாமாவை பாடும்போது எல்லாருக்கும் காதுல விழும்படியாகத்தானே பாட வேண்டும். அதனால எல்லோரும் நன்கு அறிய நமோ நாராயணாயவென்று, நமோ நாராயணாய நமோ நாராயணாய என்று பாடுங்கள் என்று சாதிக்கிறார் பெரியாழ்வார். இதை சொன்னா ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவித்தால் போதுங்கிற எண்ணம் நீங்கிடுமா? ஏன்னா அதுல ஒரு பெரிய நுட்பம் இருக்கு. இந்த ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கணும்னு நினைக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் என்ன பண்ணுவார்களாம், ஓம்காரமாகிய பிரணவத்தையே தியானம் பண்ணுவார்களாம். ஓமிதி ஏகாட்சரம் பிரம்ம வியாகரன் மாமனுஸ்மரன் என்று எப்ப பார்த்தாலும் ஓம்காரத்தையே சொல்லி சொல்லி ஜீவாத்மா ஜீவாத்மா நான் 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 இப்படியே தியானம் பண்ணுவார்களாம். அவர்கள்ட்ட பெரியாழ்வார் என்ன சொல்றார், அத்தோடு அந்த ஓம்காரமாகிய பிரணவத்தோடு சேர்த்து நமோ நாராயணாயங்கிறதையும் சேர்த்து சொன்னேன்னா அது எட்டெழுத்து மந்திரமாயிடும். வெறும்ன பிரணவத்தை மட்டும் ஜபம் பண்ணி ஜீவாத்மாவை போக்கஸ் பண்ணாதீங்க, அத்தோடு நமோ நாராயணாயன் சேர்த்துக்கோங்கன்னார். ஏன்னா இந்த நமோ நாராயணாயன் ரெண்டு சொற்கள் இருக்கின்றன அல்லவா, அதுல நமகாங்கிறது தான் நமோன்னு வடிவம் கொண்டு இருக்கிறது. அதுல நமகானா நான் எனக்குரியவன் அல்லேன்னு அர்த்தம். அப்போ ஓம்காரத்தை சொல்லி நான் நான் அப்படின்னு அவன் மெடிடேஷன் பண்றான். நீ நான் கிடையாது, ந மகா அடியேன் எனக்குரியவன் அல்லேன், அடியேன் பகவானுக்கு உரியவன். அதனால மகானா என்னோடதுன்னு அர்த்தம். ந மகானா நானே என்னோடவன் இல்லைன்னு அர்த்தம். அடுத்து நாராயணாய அப்படின்னா நாராயணனுக்கே உரியவன், பகவானுக்கே அடியேன் சொத்தாக இருக்கிறேன்னு அர்த்தம். அப்போ வெறும் பிரணவத்தை சொல்லி நான் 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 ஜீவாத்மான்னு சொல்லி தியானம் பண்றதை விட்டுட்டு அத்தோடு நமோ நாராயணாயவை சேர்த்து அதை எட்டெழுத்து மந்திரமாக மனதுக்குள் நினைத்தால், இது வெறும் நமோ நாராயணாயன்னா சத்தமா பாடிவிடலாம். ஆனா பிரணவத்தை சேர்த்து சொன்னால் அது மந்திரமாயிடும். அதனால அதை மனதுக்குள் ஜபம் பண்ண வேண்டும். அதனால நாடும் நகரமும் அறிய பாடும்போது நமோ நாராயணாயன் பாடணும். உள்ளூர சொல்லும் போது பிரணவமும் சேர்த்து முறைப்படி உபதேசம் பெற்றால் எட்டெழுத்து மந்திரமாக சொல்லலாம். அப்போ அந்த மந்திரத்தை சொல்லும் போது என்னாகிறது என்றால், இந்த ஜீவாத்மா பகவானுக்கே தொண்டன், ந மகா அடியன் எனக்குரியவன் அல்லேன், நாராயணாய அடியன் நாராயணனுக்கே உரியவன், அந்த எண்ணம் வந்துடும். இந்த அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரத்தை மனதுக்குள் சொல்ல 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 என்ன ஆயிடுறது, அடடா இப்படி அடியேன் எனக்குரியவன் அல்லேன் பகவானுக்குரியவன் என்று இருக்கும்போது தப்பா அடியேனை நானே அனுபவித்துக் கொண்டிருந்தால் போதும்னு நினைச்சிட்டேனே, அது எவ்வளவு பெரிய தப்பு. வரம்பு கட்டி இந்த ஜீவாத்மா பரமாத்மாட்ட போக வேண்டாம், ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும்னு நினைச்சேனே, எவ்வளவு பெரிய தப்பு. அந்த புரிதல் ஏற்பட்டு நாராயணாய, அடிய நாராயணனுக்கே உரியவன், கைங்கரியம் பண்ணணும்னு ஆசை வரும். ஆசை வந்ததும் என்ன பண்ணுவான்னா பாடும் மனமுடை பத்தர் உள்ளீர். பாடும் இந்த எட்டெழுத்து மந்திரத்தையே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மனமுடை, மனம் படைத்த பத்தர், அதாவது பக்தர் கோஷ்டியிலே உள்ளீர், அதை சேர்ந்தவர்களாக நீங்கள் வந்து விடுவீர்கள். இங்க பத்தர் உள்ளீர்னா பக்தர் கோஷ்டியில் உள்ளவர்களாக வந்து புகுவீர்கள்னு அர்த்தம். அதனால நாடும் நகரமும் நன்கறிய, கிராமம் நகரம் எல்லோரும் நன்கு அறியும்படி நீங்க இதுவரை வெறும் பிரணவத்தை ஜபம் பண்ணி அப்படியே ஓம்காரத்தை சொல்லி ஜீவாத்மான்னு தியானம் பண்ணீங்க. மாத்தி நமோ நாராயணாயவென்று, நமஹா அடியேன் எனக்குரியவன் அல்லேன், நாராயணாய நாராயணனுக்கே உரியவன் என்று அதை நீங்கள் சொல்லும் போது பாடும் மனமுடை பத்தர் உள்ளீர், இதை பாடக்கூடிய மனம் படைத்த பத்தர் உள்ளீர்னா அந்த பக்தர் கோஷ்டியில் நீங்களும் வந்து சேர்ந்து விடுவீர்கள். அப்படி சேர்ந்து வந்து பல்லாண்டு கூறுமினே, வந்து அப்படிப்பட்ட கோஷ்டியில் சேர்ந்து வந்து எங்களோடு சேர்ந்து பல்லாண்டு கூறுமினே, பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுங்கள், நீங்களும் வந்து பல்லாண்டு பாடுங்கள்னு ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவித்துக் கொண்டிருந்தால் போதும். இதுக்கு ஒரு தேத்தாங்கொட்டையா மைண்டை பியூரிஃபை பண்ண பகவானை தியானிச்சா போதும்னு நினைத்தவர்களை கூட அவர்களுக்கு உபதேசம் பண்ணி திருத்தி, நீங்க வெறும் பிரணவத்தை சொல்லி ஜீவாத்மாவையே தியானம் பண்ணி வரம்பு கட்டி வைத்திருக்கிறீர்கள், அது வேண்டாம், அது ஒரு டிராப், அந்த கைவல்யத்திலே சிக்கிக் கொள்ளாதீர்கள், அந்த ஏடு நிலம்ங்கிற கைவல்யத்துல மாட்டிக்காம சீக்கிரம் திரும்பி இங்கே வாருங்கள். அந்த எண்ணம் மாற வேண்டும் என்றால் வெறும் பிரணவத்தை ஜபம் பண்ணாமல் நமோ நாராயணாய சேர்த்து சொன்னால் நமோ நாராயணாய என்ற பதம் அடியேன் எனக்குரியவன் அல்லேன், அடியேன் நாராயணனுக்கே உரியவன்கிறத உணர்த்தினோம். அதை புரிந்து கொண்டு எங்களோடு வந்து சேர்ந்து பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று கைவல்யம் என்னும் ஆத்மானுபவத்தை விரும்புவோரை அழைத்தார் பெரியாழ்வார். அதான் இந்த நாலாவது பாசுரம். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அதனால இந்த ஏடு நிலம்னு சொல்லக்கூடிய பொல்லாத ஸ்தானமான கைவல்யத்துல போய் உங்க ஜீவாத்மா விழறதுக்கு முன்னாடி எங்களோடு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். எங்களோடு வந்து சேர்ந்து ஜீவாத்மா மட்டும் போதுங்கிற வரம்பை ஒழித்து விட்டு எங்களோடு சேருங்கள். சேர்ந்து உங்கள் மனம் மாறுவதற்கு பிரணவத்தோடு நமோ நாராயணாய என்ற அந்த பதங்களை நன்றாக சொல்லுங்கள். சொல்லி பக்தர்களோடு சேர்ந்து நீங்களும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுங்கள். ஏன்னா அதான் உண்மையான ஆனந்தம். அந்த கூடு மனமுடையீர்கள்ங்கிறார் பாருங்க. ஏன்னா இந்த கைவல்யம்னு இருக்கிறவாளுக்கு கைவல்யம்னாலே தனித்திருத்தல்னு அர்த்தம். தனித்திருப்பதுங்கிறது ஆனந்தமே கிடையாது. அந்த மாதிரி சிலர் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருத்தர் என்ன பண்ணாராம், எனக்கு மோட்சம் வைகுண்டம் இதெல்லாம் வேண்டாம், நான் என்னை நானே தியானிக்க போகிறேன், ஜீவாத்மா ஜீவாத்மான்னு தியானம் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மகள் பிறந்தாள். மகளுக்கு திருமண வயது வந்தது. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னார். பொண்ணு சொன்னாலாம், இது சேர்ந்து இருப்பதுல என்ன ஆனந்தம், கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, நான் தனியா இருக்க போறேன், இதான் ஆனந்தம்னா.
அவர் சொன்னாரா, என்னம்மா இப்படி சொல்ற, கணவன் மனைவி சேர்ந்திருந்தால் தானே இல்வாழ்க்கை, ஆண்கள் என்றும் பெண்கள் என்றும் தனித்தனியாக அந்த ஆண்டவன் ஏன் பிரித்து வைத்தான் மிக தெளிவாக, ஜகத்தினிலே ஆணும் பெண்ணும் ஓர் உயிராக இங்கே சேர்ந்து வாழும் தத்துவத்தை சொல்வதற்காக அப்படின்னு அப்பா சொன்னார். மகள் கேட்டாலாம், கெட்டிக்கார பொண்ணு, அப்பாட்ட சொன்னா, நீங்க மட்டும் மோட்சத்துக்கு என்ன சொல்றீங்க, ஜீவாத்மா பரமாத்மாவை போய் அடைந்து சேர்ந்து இருப்பது ஆனந்தம் நான் சொல்றீங்க, ஜீவாத்மா தனியா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும் தானே நீங்க சொல்றீங்க. அப்ப ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா ஆனந்தம்னா ஆணும் பெண்ணும் தன்னைத்தானே பார்த்து கொண்டு தன் வாழ்வை தனித்தனியாக வாழ்வதுதானே ஆனந்தமாகும் அப்படின்னா அவர் சொன்னார், அப்படி இல்லம்மா, ஆண் பெண் சேர்ந்து இருந்தா தானே முழுமையான வாழ்வுன்னார். அப்ப பொண்ணு கேட்டாலாம், அப்ப ஜீவாத்மாவும் பரமாத்மாவோடு சேர்ந்து இருந்தால் தானே பூரண அனுபவம், முழுமையான ஆனந்தம். வெறும் ஜீவாத்மா தனியா இருப்பது எப்படி மோட்சமாகும்? பகவானோடு ஜீவாத்மா சேர்ந்து இருந்தால் தானே அதுதானே மோட்சமாகும். தனிமையிலே இனிமை காண முடியுமா? அப்போ பனிமலையில் தவம் இருக்கும் மாமுனியும் கொடி படையுடனே பவனி வரும் காவலரும் கவிதையிலே நிலை மறக்கும் பாவலரும் இந்த அவனியெல்லாம் போற்றும் ஆண்டவனாலும் தனிமையிலே இனிமை காண முடியாது. பகவானுக்கும் ஜீவாத்மா வந்தாதான் சந்தோஷம், ஜீவாத்மாவுக்கும் பகவானை அடைந்தால்தான் சந்தோஷம். அதனால பாடும் மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே என்று அவர்களை அழைக்கிறார் பெரியாழ்வார். இப்ப இதே பாசுரத்துக்கு ஆங்கில version. O those who wish to join our group before getting trapped in Kaivalyam, please get rid of your boundaries and come here. Add Namo Narayanaya to the pranavam which you chant and sing Pallandu to God with love. அதனால இந்த பொல்லாத ஏடு நிலமான கைவல்யத்தில் போய் விழுவதற்கு முன்பு உங்கள் வரம்பை ஒழித்து கொண்டு எங்களிடம் வந்து விடுங்கள். நமோ நாராயணாய என்று சேர்த்து பாடுங்கள். பெருமாளுக்கே தொண்டன் என்ற புரிதலோடு பல்லாண்டு பாடுங்கள்னு கைவல்யத்தை விரும்புவோரை அழைத்து விட்டார். பக்தர்கள்ல மூணு ரகம்னு பார்த்தோம். உயர்நிலை பகவானுக்கே தொண்டு செய்ய விரும்புவோர், அடுத்த நிலை ஆத்மானுபவத்தை விரும்புவோர், அதற்கடுத்த நிலை உலகியல் செல்வத்தை விரும்புவோர். உலகியல் செல்வத்தை விரும்பி பகவானிடம் செல்வோரையும் பல்லாண்டு பாட வாருங்கள் என்று திருத்தி அழைக்கிறார் பெரியாழ்வார். எப்படி திருப்பினார், எப்படி திருத்தினார், அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ. நாடு நகரமும் நன்கறிய நமோ நாராயணாயவென்று நாடு நகரமும் நன்கறிய நமோ நாராயணாயவென்று பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே பல்லாண்டு கூறுமினே.